மே மாதம் 31ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 89:2. அன்பின் தேவனே, அரவணைக்கும் தெய்வமே, கருணையின் தெய்வமே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா தந்தையே, வல்லமையின் தேவனே, எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்முடைய ஆவியில் நாங்கள் இணைந்திருக்கும்படியாக நீர் செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, உம்முடைய ஊற்றுகள் நிரம்பி வழியும்படியாக நீர் செய்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் இயேசுவே. அப்பா, எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்முடைய உயிர் மூச்சை கொடுத்து தகப்பனே நாங்கள் சுவாசிப்பதற்கு நீர் துணையாக இருப்பதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, உம்முடைய உயிரை கொண்டு தகப்பனே நாங்கள் ஆண்டவரே இந்த உலகத்தில் வலம் வருகின்றோம், இதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, உம்முடைய உயிரை பெற்றுக்கொண்டு நாங்கள் அப்பா ஆண்டவரே அந்த ஆண்டவரே அதற்குரிய பலனை நாங்கள் ஆண்டவரே பெரும்படியாக செய்வீராக தகப்பனே. உம்முடைய பண்புகளை ஆண்டவரே எங்களிடத்தில் இருக்கும்படியாக காணும்படியாக செய்வீராக தகப்பனே. அப்பா இயேசு ராஜாவே, ஆண்டவரே எங்கள் உம்மையை போற்றி நம்மை புகழுகின்றோம் அப்பா. நீர் பெரியவர், நீர் வல்லவர், நீர் ஆண்டவரே உமையன்றி ஆண்டவரே ஒரு அணு கூட அசையாது என்று சொல்லியிருக்கின்றரே தகப்பனே. ஆண்டவரே அப்படியாக இயேசுவே உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் சுத்திகரித்து உமோடு நாங்கள் இணைந்திருக்கும்படியாக செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, இந்த உலகத்தில் தகப்பனே எத்தனையோ ஆண்டவரே நோய்கள் ஆண்டவரே, எத்தனையோ சோதனைகள் ஆண்டவரே, எல்லாவற்றிற்கும் மத்தியில் தகப்பனே நீர் எங்களை ஆண்டவரே உயிரோடு வைத்த ஆண்டவரே தகப்பனே எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. அப்பா ராஜாவே, எங்கள் மீட்பரே, எங்கள் தந்தையே, எங்கள் தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனை வழி நடத்துகின்றவரே உமக்கு கொடான கோடி நன்றிகள் அப்பா. அப்பா, நாங்கள் எவ்வளவு நன்றிகள் சொன்னாலும் போதாது தகப்பனே. அப்படியாக இயேசுவே எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே நீர் எங்களை முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. நீரே எங்களை ஏறெடுத்து பார்ப்பீராக ஆண்டவரே. உமக்கு எதிராக நாங்கள் செய்கின்ற காரியங்கள் அப்பா உம்மை காயப்படுத்துகின்றன தகப்பனே. அந்த காயத்துக்கு தகப்பனே நாங்கள் எப்படி கட்டுப்படுவோம் தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய பாவ செயல்களை விட்டு நாங்கள் வருவதற்கு அப்பா உம்முடைய அறிவும் ஆற்றலும் அப்பா உம்முடைய திறமை எங்களுக்கு வேண்டும் தகப்பனே. அப்பா தெய்வ பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தருளும் தகப்பனே. எங்களிடத்தில் இருக்கின்ற எந்த விதமான ஆண்டவரே சாத்தானின் செயல்கள் தகப்பனே எங்களை ஆட்டி படைக்காதபடி இயேசுவே நீரே எங்களை பாதுகாத்தருளும் தகப்பனே. அப்பா எரிகோ மதில்களை சுற்றி ஆண்டவரே நீர் இருந்தது போல தகப்பனே அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் சுற்றி தகப்பனே எரிகோ மதில்களை கட்டி தாரும் தகப்பனே.
அப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. அப்பா நாங்கள் தூசியும் துரும்பும் தகப்பனே, ஆண்டவரே உம்மை அப்பா என்று கூப்பிடுவதற்கூட தகுதியற்ற மக்கள் தகப்பனே. அப்படிப்பட்ட மக்களை நீர் ஆண்டவரே நீர் தேர்ந்தெடுத்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா நீர் செய்த ஆண்டவரே நீர் தேர்ந்து கொண்ட எல்லாவற்றிற்கும் அர்த்தம் உண்டு தகப்பனே. ஆண்டவரே நீர் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை தகப்பனே. ஆனால் மனிதர்களோ தகப்பனே ஆள் பார்த்து செயல்படுபவர்கள் தகப்பனே. அப்படியாக இயேசுவே எந்த ஒரு சாத்தானின் கிரியைகளாக இருந்தாலும் தகப்பனே எங்களை ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் பிரியாதபடி இயேசுவே நீரே எங்களை மூடி மறைத்துக் கொள்வீராக. அப்பா தந்தையே உமக்கு கோடான கோடி நன்றி இயேசுவே. இந்த நாளில் இயேசுவே யாரெல்லாம் தொழில் வளர்வதற்கு வென்றார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே நீரே ஆசீர்வதித்து தகப்பனே அவர்கள் முன்னேற்றம் காண்படியாக செய்வீராக. ஆண்டவரே எங்களுக்கு எதிராக கிளம்புகின்ற எந்த ஒரு சாத்தானின் அந்தகார சக்திகளாக இருந்தாலும் தகப்பனே நீரே முறியடித்து போடுவீராக தகப்பனே. உமக்கு மீறின காரியங்கள் உண்டோ தகப்பனே? அப்பா நீரே எங்களை உருவாக்கிய தேவன், நீரே எங்களை வாழ வைக்கின்ற தேவன் தகப்பனே. ஆண்டவரே இதற்கிடையில் தகப்பனே சாத்தானுக்கு தகப்பனே என்ன வேலை தகப்பனே? அப்படியாக சாத்தானின் பிடியில் நாங்கள் சிக்கி கொண்டு ஒவ்வொரு நாளும் தவித்த ஆண்டவரே ஆண்டவரே இந்த வாழ்க்கை என்ன என்று தகப்பனே எங்களுக்குள்ளேயே புலம்புகின்ற நாட்களும் உண்டு தகப்பனே. அப்படியாக இயேசுவே நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழிநடத்தும் தகப்பனே. இந்த நாளில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை திட்டமிட்டு குறித்து எங்களுக்கு தேவையானவற்றை பூர்த்தி செய்து என்னாலும் எப்போதும் எவ்வேளையிலும் தகப்பனே இடைவிடாது நாங்கள் ஜெபிக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.